அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சபரிமலை பயணத்துடைய ஃபுல் வீடியோ தொகுப்பை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். எங்களுடைய பயணம் மொத்தம் ஐந்து நாட்கள் இருந்தது. இந்த ஐந்து நாட்களில் நாங்கள் எந்தெந்த கோவிலில் நாங்கள் போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சோம், எப்போ எந்த நேரத்தில் பண்ணோம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆண்டு என்னுடைய மகளை நான் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு நான் இட்டுன்னு போனேன். அதே போல் என்னுடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா கூட வந்திருந்தாங்க. அதே போல் என்னுடைய அண்ணன், அண்ணன் பையன், மொத்தம் நாங்கள் ஒரு ஐந்து பேர் போயிருந்தோம். எங்களுடைய பயணத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் போயிருந்தோம். மொத்தம் ஒரு நாற்பத்தி ஏழு பேர் இருக்கோம் எங்களுடைய பயணத்தில். எங்களுடைய முதல் பயணமாக நாங்கள் போகிற பிளான் பண்ணது பவானி. பவானியில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்க வச்சு அங்கேருந்து நாங்கள் அதனால் பக்கத்தில் ஒரு ஓடை இருந்தது. அந்த ஓடையில் இருக்கிற நீரில் தான் நாங்கள் குளித்து முடிச்சுட்டு இங்கிருந்து நாங்கள் கிளம்பினோம். அங்கிருந்து எங்களுடைய முதல் கோவில் தரிசனமாக நாங்கள் சென்னிமலை முருகன் கோவிலை தான் நாங்கள் தரிசனம் செய்யறதுக்கோசம் வந்தோம். அங்கே அடிவாரத்தில் நாங்கள் எங்களுடைய பஸ்ஸை விட்டுட்டு அங்கேருந்து கோவில் நிர்வாகத்து மூலிமா பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு பஸ் வசதி இருந்தது. அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் மேலே போயிட்டு சென்னிமலை முருகனை நாங்கள் தரிசனம் செஞ்சோம். இந்த சபரிமலை பயணத்துடைய முதல் நாள் அன்று நாங்கள் முதல் கோவிலாக நாங்கள் தரிசனம் செஞ்சது இந்த சென்னிமலை முருகனை தான். அடுத்தது அங்கிருந்து நாங்கள் அடுத்ததாக போன கோவில் சிவன்மலை. இதுவும் பார்த்தீங்கன்னா முருகர் கோவில் தான். இதுவும் மலை மேலே இருக்கிற மிக முக்கியமான முருகர் கோவிலில் இதுவும் ஒன்று. அடுத்ததாக எங்களுடைய இரண்டாவது கோவில் தரிசனமாக நாங்கள் மேற்கொண்டது இந்த சிவன் மலையை தான் நாங்கள் தரிசனம் செஞ்சோம். மிக அற்புதமான கோவில். நாங்கள் இங்கே வரும்போது டைம் ஒரு இரண்டு மணி இருக்கும். ஏன்னா சென்னிமலை போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆயிடுச்சு. அங்கே சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வரத்துக்கு ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. இங்கிருந்து எங்களுடைய பயணம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நேராக நாங்கள் வந்தது எரிமலைக்கு தான் வந்தோம். இங்கே வரும்போது நேரம் அதிகாலை இரண்டு மணி. இங்கே நாங்கள் வரும்போது அதாவது அதிகாலை இரண்டு மணி. அப்போதே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம், ரொம்ப அதிகமான கூட்டம். ஏன்னா விடிஞ்சா கார்த்தி ஒன்று முதல் தரிசனம் சாமி தரிசனம் செய்யணும். அதனால பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த டைம்லேயே நாங்கள் அந்த விடியற் காலையிலேயே நாங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டை துள்ளி முடிச்சுட்டு அடுத்தது குளிச்சுட்டு, ஏன்னா சாஸ்தா கோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நடை மூடி இருந்தது. அதனால எங்களால் பார்த்தீங்கன்னா எந்த கோவிலுமே உள்ளே போக முடியல. இங்கிருந்து எங்களுடைய பயணம் நாலு மணிக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணோம். நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கல்ல வந்துட்டோம். நிலக்கல்ல ஹெவி க்ரௌடு, நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு கூட்டம் ரொம்ப அதிகம். அங்கிருந்து கிளம்பி ஒரு ஆறு முக்கால் ஏழு மணிக்கெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா பம்பா வந்துட்டோம். பம்பையில் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டம். ஆனால் ச மலை ஏறும்போது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். அங்கே பம்பாவில் எங்களுடைய குளியலை எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் மேலே ஏற கிளம்புனோம். கிளம்ப ஏற போகும்போது அந்த பாதியில் சரங்கொத்திக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களால் எங்களை ரூட்டு பிரித்து விட்டாங்க. அதாவது அந்த டிராக்டர் பாதையில் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பாதையில் விட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப க்ரௌடாக தான் போச்சு. ஃபஸ்ட்டு நாளால் ஓரளவுக்கு க்ரௌட் அதிகம்னே சொல்லலாம். நாங்கள் சாமி தரிசனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஒரு பத்து பத்தே கால் மணிக்கு நாங்கள் சாமி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு எங்களுடைய தேங்காவை எல்லாம் பார்த்தீங்கன்னா உடைச்சோம். ஏன்னா பதினோரு மணிக்குள்ளே நெய் நெய் அபிஷேகம் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நாங்கள் எங்களுடைய நெய் அபிஷேகத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு அங்கிருந்து நாங்கள் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நாங்கள் கீழே வரும்போது, அதாவது மீண்டும் நாங்கள் பம்பாக்கு வரும்போது டைம் ஒரு ரெண்டரை ரெண்டே முக்காவே ஆயிடுச்சு. ஏன்னா அங்கேயே நாங்கள் மேலேயே பன்னிரெண்டு மணி வரைக்கும் நாங்கள் மேலேயே இருந்துட்டோம். ஏன்னா நெய் அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். சாமி தரிசனம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாமியை நாங்கள் தரிசனம் செஞ்சோம். நெக்ஸ்ட்டு இங்கிருந்து எங்களுடைய பயணம் குற்றாலத்தை நோக்கி தான் இருந்தது. ஆனால் நாங்கள் கீழே போயிட்டு ஏன்னா இங்கே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு அந்த அளவுக்கு செட் ஆகலை. அதனால கீழே சாப்பிட்டு நாங்கள் கிளம்பும் போது குற்றாலத்துக்கு போகும்போது இரவு ஒன்பது மணி பத்து மணி ஆயிடுச்சு. அந்த டைமில் நல்ல மழை இருக்க வச்சு எங்களை குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. இது கடந்த ஆண்டு எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதனால அங்கே குற்றாலத்தில் குளிக்க முடியாத வச்சு ஒன்லி பர்ச்சேஸ் மட்டும்தான். எங்களுக்கு தேவையான சிப்ஸு, அடுத்தது அல்வா, என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணமோ மொத்தம் பார்த்தீங்கன்னா நைட்டு நாங்கள் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு எங்களுடைய பயணத்தை இங்கிருந்து நாங்கள் எங்கே போனோம்னா மூன்றாவது நாள் அதிகாலை நாங்கள் இருந்த இடம் திருச்செந்தூர். சரிங்களா? ஃபஸ்ட்டு நாள் ஃபுல்லாக அந்த சென்னிமலை சிவன்மலை அதெல்லாம் போயிடுச்சு. இரண்டாவது நாள் நாங்கள் சபரிமலையில் நாங்கள் இருந்தோம். இது மூன்றாவது நாள் எங்களுடைய பயணம். சரிங்களா? திருச்செந்தூரில் நாங்கள் அதிகாலையே வந்துட்டோம். அஞ்சு மணிக்கெல்லாம் நாங்கள் இங்கே வந்து கடலில் குளிச்சுட்டு அடுத்தது நாயக்கனராண்டா வந்தோம். அங்கே ஹெவி க்ரௌடு இருக்க வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா இருந்து வேடிக்கை பார்த்துட்டு அடுத்தது நாங்கள் சாமி தரிசனம் செய்யலான்னு வந்துட்டோம். இதுக்கே நாங்கள் நூறுரூபா தரிசனத்துக்கு தான் போனோம். இரண்டு மணி நேரம் எங்களுக்கு சாமி தரிசனம் செய்ய ஆச்சு. இங்கிருந்து அடுத்ததாக நாங்கள் போன கோவில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். சரிங்களா? அதாவது நாங்கள் அங்கிருந்து கிளம்பும் போதே எங்களுக்கு ஒன்பதுலேருந்து பத்து மணி ஆயிடுச்சு. நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி இங்கே நாங்கள் ராமேஸ்வரம் வரும்போது ஈவினிங், அதாவது ஒரு நாலு மணி இருக்கும். அதாவது இந்த பாம்பன் பாலம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணல. நாங்கள் இங்கே நாலு மணிக்கு பாம்பன் பாலத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் இங்கே அதாவது ராமேஸ்வரத்தில் இருக்கிற கடலுக்கு நாங்கள் வரும்போது ஈவினிங் அதாவது ஒரு அஞ்சே முக்காவே ஆயிடுச்சு. அந்த டைமில் தான் நாங்கள் இங்கே கடலில் குளிச்சுட்டு அடுத்தது கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வரும்போது கரெக்டாக ஆறு மணி. ரொம்ப கூட்டம் இருக்க வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு தீர்த்தத்தில் குளிக்கிறதுக்கோசம் ஹெவி க்ரௌடாக இருந்தது. குளிச்சு முடிச்சுட்டு அங்கிருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி நைட்டு நாங்கள் வந்து சேர்ந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிற, அதாவது நான்காவது நாள் எங்களுடைய பயணம் எங்கே இருந்ததுன்னா திருப்பரங்குன்றத்தில் தான் நாங்கள் போயிட்டு நாங்கள் நான்காவது நாள் எங்களுடைய பயணத்தை மேற்கொண்டோம். இங்கே அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு இங்கே நாங்கள் சாமி தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு வந்து முடிச்சிட்டோம். அங்கே சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு இங்கேயே நாங்கள் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே நாங்கள் கிளம்புனோம். அடுத்ததாக நாங்கள் பார்த்த கோவில் கள்ளழகர் கோவிலுக்கு தான் நாங்கள் போனோம். ஒரு பதினோரு மணி அளவில் நாங்கள் இங்கே கள்ளழகர் கோவிலுக்கு போனோம். இங்கே கருப்பண்ணசாமி, அடுத்தது பார்த்திங்கன்னா கள்ளழகர் எல்லாரையும் நாங்கள் தரிசனம் செஞ்சு முடித்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக இந்த கள்ளழகர் கோவிலுக்கு நாங்கள் வரோம். மதுரைக்கு ஏற்கனவே வந்திருக்கோம். ஆனால் இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம், சரிங்களா? இங்கிருந்து அடுத்து அதை பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி சாமியை நாங்கள் சிறப்பான முறையில் நாங்கள் தரிசனம் செஞ்சு முடிச்சிட்டோம். இங்கிருந்து அடுத்ததாக நாங்கள் அதாவது மலைக்கு மேலே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலை இருக்குது. அந்த பழமுதிர் சோலையை நாங்கள் தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். அங்கே முருகருக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டு அலங்காரத்தில் அற்புதமாக பார்த்தீங்கன்னா காட்சி கொடுத்தாரு பழமுதிர் சோலையில் முருகர் கோவில், சரிங்களா? இது அந்த அறுபடை வீடுகளில் இந்த கோவிலும் ஒன்று. இங்கிருந்து நாங்கள் கிளம்புறதுக்கு சுமார் ரெண்டு மணி ஆயிடுச்சு. இங்கிருந்து நேராக நாங்கள் வண்டியை பயணிக்கு தான் விட்டோம். பயணிக்கு போகும்போது நாங்கள் மணி ஆறு ஆயிடுச்சு, இரவு நேரம் தான். ஏன்னா அங்கே போயிட்டு நாங்கள் தங்கத்தேர் பார்க்கறதா தான் எங்களுடைய பிளானு. தங்கத்தேர் ஏழு ஏழே கால் மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லறதால நாங்கள் வந்த உடனே உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் மலை ஏறிட்டு மேலே போயிட்டு நாங்கள் தங்கத்தேர் தரிசனம் செஞ்சுட்டு அடுத்தது பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு இரவு ஒரு ரெண்டு மணிக்கு நாங்கள் கிளம்பி விடியற்காலை அஞ்சு மணிக்கெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அம்மா மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா குளிக்கிறதுக்கோசம் குளிச்சு முடிச்சுட்டு அங்கிருந்து நாங்கள் ஸ்ரீரங்கத்தை ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை நாங்கள் தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு முதல் தரிசனத்துக்கே நாங்கள் போயிட்டோம். ஹெவி க்ரௌடு உள்ளோம். சாமி தரிசனம் செய்ய ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு கியூவில் நின்று பார்த்ததுக்கு. அடுத்ததாக நாங்கள் ஒரு ஒன்பது மணி அளவில் நாங்கள் ஜம்புகேஸ்வரரை தரிசனம் செஞ்சோம். அதாவது திருவானைக்காவலில் இருக்கிற ஜம்புகேஸ்வரர் தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கேருந்து சுமார் ஒரு பன்னிரெண்டு மணி அளவில் நாங்கள் சமயபுரம் போயிருந்தோம். சமயபுரத்தில் போயிட்டு அம்மனே நாங்கள் சிறப்பான முறையில் தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அதன் பிறகு ஒரு இரண்டு மணி அளவில் தென் சீரடின்னு சொல்லப்படுகிற சாய்பாபா கோவில், இந்த கோவிலையும் நாங்கள் போயிட்டு தரிசனம் செஞ்சோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு இந்த சாய்பாபா கோவிலுக்கு நாங்கள் வந்தது. இங்கேயும் போயிட்டு நாங்கள் சாய்பாபாவை தரிசனம் செஞ்சுட்டு அடுத்ததாக நாங்கள் திருப்பட்டூர் பிரம்மா கோவிலில் தான் நாங்கள் தரிசனம் செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலை நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு இங்கேருந்து நாங்கள் ஒரு ஒரு ஆறு மணிக்கு கிளம்பி இரவு ஒரு இரண்டு மணி அளவில் நாங்கள் எங்களுடைய ஊருக்கே நாங்கள் போய்கிட்டோம். இங்கே நான் இந்த ஐந்து நாள் பயணத்தில், சபரிமலை பயணத்தில் நான் போன கோவில் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த கோவில்களை நான் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ என்னுடைய யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் சபரிமலை பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இருக்கும், அதில் போயிட்டு பாருங்கள். ஒவ்வொரு கோவிலும் நான் தனிப்பட்ட முறையில் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.